இந்த ஆட்சியை சொல்லணும்னா தமிழகத்தின் இருண்ட காலம் என்றுதான் சொல்ல வேண்டும். இங்கே இருக்கக்கூடிய எல்லா விதங்களிலும் மக்களை நசித்து கொண்டிருக்கக்கூடிய ஒரு ஆட்சி தான் இந்த ஆட்சி. சட்டசபையிலே யார் எதிர்கட்சிகளை பேச விடுவதே இல்லை, கேள்விகளை கேட்க விடுவதில்லை, விமர்சனங்களை விமர்சனங்களை ஏற்றுக்கொள்ளக்கூடிய மனப்பக்குவம் அவர்களுக்கு இல்லை. இப்படிப்பட்ட ஒரு சூழல் யாரையும் வந்து சஸ்பெண்ட் பண்றதுதான் வந்து அங்க இருக்கக்கூடிய சபாநாயகருக்கு தெரிந்த ஒரு விஷயமாக இருக்கு. இப்படி எதிர்கட்சிகளை இயங்க விடுவதில்லை ஜனநாயக முறையிலே, பத்திரிகைகளையும் இயங்க விடுவதில்லை. என் யாராவது ஒரு சின்ன விமர்சனத்தை அவர்கள் மீது வைத்தாலும் அவர்களை வந்து அவங்கள மிரட்டுவதற்காக கோர்ட்டு கேஸு அப்படிங்கிற நிலை. ஒரு செருப்பை கழட்டி விட்டு விட்டு வரணும்னு சொல்லக்கூடிய ஒரு மருத்துவரை கூட வந்து அவர்கள் என்ன பாடுபடுத்துகிறார்கள் என்று உங்களுக்கே தெரியும். ஆனா அதை கூட வந்து வெளிப்படையாக எழுதக்கூடிய சூழல் தமிழ்நாட்டிலே இல்லை. இப்படி அத்தனை இடங்களிலுமே அத்தனை விதங்களிலுமே மக்களையும் இங்கே இருக்கக்கூடிய கேள்விகள் கேட்கக்கூடிய அத்தனை நிறுவனங்களையும் அடக்கி பயமுறுத்தி வைத்திருக்கக்கூடிய ஆட்சி இங்கு நடைபெற்று கொண்டிருக்கிறது. மின்சாரங்கிறது வந்து யாருக்குமே என்ன அப்படிங்கிறது தெரியாத ஒரு நிலையை போ நோக்கி தான் நாம் போய் கொண்டிருக்கிறோம். இங்கே வந்து சிறு தொழில்களுக்கு, விவசாயிகளுக்கு என்ன பாதிப்பு இந்த மின்சாரம் இல்லாமல் கூடிய பலர் வந்து சிறு தொழில்களை செய்து கொண்டிருக்கக்கூடியவர்கள், அவங்களால ஒரு ஜெனரேட்டர் எல்லாம் வாங்க முடியாது. அவங்களுக்கு வந்து இது பெரிய பாதிப்பை உருவாக்கி அவங்க வந்து வே கடையை மூடிவிட்டு போக வேண்டிய ஒரு நிலை. இப்ப ஒரு ஊரை தாண்டி போகும்பொழுது நீங்க வந்து ஒரு அந்த கடை வீதியை தாண்டி போகும்பொழுது நீங்க பாத்தீங்கன்னா மாலையிலே அத்தனை கடைகளும் இருண்டுதான் கிடக்குது. அங்க என்ன வியாபாரம் பண்ண முடியும்? அவங்க எப்படி வாழ முடியும்? விவசாயிகளுக்கு எந்த நேரத்துல தண்ணி வருது வரலங்கிறதே தெரியாம, அதுவும் விவசாயிகளோட பிரச்சனைகளை இவங்க எந்த அளவுக்கு எது நியாயமாக நடந்து கொண்டிருக்கிறார்கள். நிவாரணங்கள் சரியாக போய் சேரவே இல்லை. தண்ணி வராதுன்னு தெரிஞ்சு விதை விதைக்காமல் விட்ட விவசாயிகளின் நிலை என்ன? தற்கொலை செய்து கொண்டவர்களை கூட வந்து வேற வேற காரணங்களுக்காக தற்கொலை செய்து கொண்டார்கள் என்று கொச்சைப்படுத்தக்கூடிய ஒரு ஆட்சி தான் இந்த ஆட்சி. இன்னைக்கு மீனவர்களோட நிலை என்ன? எவ்வளவு பாதிக்கப்பட்டிருக்கிறார்கள். ஆனா அதை பத்தியும் வந்து எல்லாத்தையும் வந்து மத்திய அரசாங்கத்தின் மேல் ஒரு குறையாக சொல்வதை நான் இத அவங்க மேல தப்பு இல்லைன்னு நான் சொல்ல வரல. ஆனா தனக்கு இதில் பங்கே இல்லை என்ற அந்த ஒரு நாடகத்தை நடத்தி கொண்டிருக்கிறார்களே தவிர இவங்களால தமிழக மக்களுக்கு எந்த நன்மையும் இல்லை. திரும்ப திரும்ப சொல்லுகிறேன், இது எல்லா விதங்களிலும் ஒரு இரண்டு ஆட்சி.
நான் பல முறை சொல்லியதை போல வந்து தலைவரை போற்றியும் தலைவரை தூற்றியும் தான் இங்கே அரசியலும் பத்திரிகை உலகமும் இயங்கிக் கொண்டிருக்கிறது. உங்களுக்கே தெரியும் எந்த விதத்திலையும் நியாயம் இல்லை. ஏன் நான் விகடனையும் சேர்த்துதான் சொல்லுகிறேன். ஆஹ் எல்லா விமர்சனங்களையும் நீங்கள் அவரை நோக்கி தான் வைக்கிறீங்க. இன்னைக்கு ஆட்சியில் இருப்பவர்களை நோக்கி எந்த கேள்விகளும் கேட்கப்படுவதில்லை. ஆனா தலைவரை நோக்கி தான் அத்தனை கணைகளும் அத்தனை கேள்விகளும் முன்வைக்கப்படுகிறது. அவரை விமர்சனம் செய்வதிலே தான் அரசியல்ல இருக்கக்கூடிய பலருக்கு அதுதான் வாழ்க்கை. அதனால சில நேரங்கள்ல வந்து அவர் போனா போது தன்னால வந்து நிறைய பேர் பொழைச்சிட்டு போறாங்கன்னு விட்டுற வேண்டிய நிலையில தான் அவர் இருக்காருன்னு நினைக்கிறேன். நான் அழகிரி அண்ணனை மதுரைக்கு போகும் ஒவ்வொரு முறையும் சந்திக்காமல் வருவதே இல்லை. பல நேரங்கள்ல அவர் ஊர்ல இருக்கிறது இல்லை, இல்லைன்னா டெல்லியில இருப்பாரு, சென்னையில இருப்பாங்க. அப்பொழுது சந்திக்க முடிவதில்லை. ஆனா இந்த தடவை நான் போகும்பொழுது அந்த பகுத்தறிவு பாசறையின் ஒரு அமைப்பாளர் வீட்டு கல்யாணம், அமைப்பாளருக்கே திருமணம் எனும்பொழுது மதுரைக்கு போகிறேன். அங் அந்த நேரத்துல அவர் இருக்காரு, அவரை சந்திக்கிறேன். ஒரு சகோதரரை சந்திப்பது கூட இங்க அரசியலாக்கப்படுது. அது வந்து கூட இருந்து கேட்ட மாதிரி பல பேர் அதை வந்து எழுதிட்டு இருக்காங்கும் போது நான் என்ன பதில் சொல்ல முடியும் அதுக்கு?